Hello traders, இன்னொரு சூப்பரான அதுவும் செம்மையான ஆஃபர் நீங்கள் கேட்டீங்கன்னு நான் கொண்டு வந்திருக்கேன். நவராத்திரி ஸ்பெஷல்னால நம்ம கோர்ஸ் அண்ட் மெம்பர்ஷிப்பில் ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா மெகா டிஸ்கவுண்ட் ஆஃபர் இப்போ தந்துட்டு இருக்கேன். மந்த்லி மெம்பர்ஷிப் இங்கே நார்மலாக பார்த்தீங்கன்னா நான் இங்கே டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் மீன் சேல் பண்ணிட்டு இருக்கேன். அதே இப்போ டேரெக்டாகவே தேர்ட்டி டூ பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் நீங்கள் ஒன் ஃபோர் நைனில், which means ஒரு மந்த்துக்கு வெறும் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சேம் இங்கே இயர்லி மெம்பர்ஷிப்லேன்னு பார்த்தீங்கன்னா நான் ரெகுலர் ப்ரைஸ் இந்த த்ரீ தௌசண்ட் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபிஃப்டி பர்சன்ட் டேரெக்டாக டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் ஃபோர் டபுள் நைனில், அதாவது ஒன் இயர் பிளான் வெறும் ஜஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். Monthly membership and same time yearly membership இதில் என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கிளியராக பார்க்க முடியும். வீக்லி வீடியோஸில் ஸ்டாக்ஸை பற்றி இங்கே டிஸ்கஸ் பண்ணலாம். அண்ட் சேம் டைம் சேட்லேயுமே அப்பப்போ ஒரு சில இம்பார்ட்டன்ட் ஸ்டாக்ஸ்லாம் இருந்தால் அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு மெசேஜும் பண்ணுவேன். And fundamentals and finances, technicals எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். ஸ்விங் ட்ரேடிங்கில் இருக்க ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாத்தையுமே பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மெசேஜ் எல்லாம் மெசேஜ் எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக மெம்பர்ஷிப் ஒன்லி யார் இருக்காங்க அவங்களுக்கு மட்டும்தான் இங்கே பார்க்க முடியும். மார்க்கெட்டில் அட்வான்ஸாக இருக்கிற ஸ்ட்ராட்டஜிஸ், ஹிடன் கான்செப்ட் எல்லாத்தையுமே நம்ம இன் டெப்த்தில் அனலைஸ் பண்ணுவோம். இங்கே என்ன சொல்ல போச்சுன்னா அதிகமாக இங்கே சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ரீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாகவே எல்லாமே இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த பெனிஃபிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேமாக நம்மளுக்கு இயர்லி மெம்பர்ஷிப் இருக்குல்ல, இயர்லி மெம்பர்ஷிப்பில் இங்கே என்னென்ன பெனிஃபிட்லாம் கிடைக்கிது அது எல்லாமே இங்கே சேமாக மந்த்லி மெம்பர்ஷிப்லேயுமே பார்க்க முடியும். நீங்களே ஸ்டாக் மார்க்கெட்டை பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் லேர்ன் பண்ணணுமா, இந்த கோர்ஸை நீங்கள் டெஃபினட்டாகவே செக் பண்ணி பார்க்கலாம். Stock market basic to advance அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த கோர்ஸுமே பார்த்தீங்கன்னா நான் நார்மலாகவே ஒன் தௌசண்ட் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ நான் டேரெக்டாக சொன்ன மாதிரி தான் மெகா டிஸ்கவுண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் டேரெக்டாகவே இங்கே ஆஃபரில் வெறும் ஜஸ்ட்டு நீங்கள் ஃபோர் டபுள் நைனில் இந்த கோர்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த கோர்ஸ்லேயுமே நான் மார்க்கெட்டை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி ஃபுல்லாகவே நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். இந்த கோர்ஸில் உங்களுக்கு என்னென்னலாம் பார்க்க முடியும் அதையுமே நான் கொஞ்சம் சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Stock market introduction, basic to advance எல்லாத்தையும் நீங்கள் நான் சொல்லியிருக்கேன். அண்ட் ஒரு கம்பெனியை எப்படி செலக்ட் பண்ணணும், அதுக்கான டெக் டெக்னீஷியன்ஸ் என்ன, என்னென்ன கண்டிஷன்ஸ்லாம் பார்க்கணும், அது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் செலக்ட் பண்ணுற கம்பெனியை எப்படி நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணணும், அதுக்கான என்ன பேராமீட்டர்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையுமே நான் இங்கே கம்ப்ளீட்டாக சொல்லியிருப்பேன். அண்ட் டெக்னிக்கல் அனலிசிஸ் இருக்குல்ல, அதை கூடிய சேர்த்து ப்ரைஸ் ஆக்ஷனை அது எப்படி பார்க்கணும், பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே இங்கே உங்களால் பார்க்க முடியும். டிவிடெண்ட் ஈல்டுக்காகவே ஒரு ஸ்பெஷலாக ஸ்ட்ராட்டஜி இருக்குது. இந்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம லைஃப் டைம்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம், அதையுமே சொல்லியிருக்கேன். And same time life time நம்ம நம்மளுக்கு வர ப்ராஃபிட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ராஃபிட் எப்படி கேல்குலேஷன் பண்ணணும் எல்லாத்தையுமே இங்கே பார்க்க முடியும். And same time fundamentals and finances இதையுமே ஃபுல்லாகவே இன்டெப்த்தில் ஃபுல்லாக நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். ஒரு மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸை எப்படி பிக் பண்ணணும், மற்ற கம்பெனிஸோட அது எப்படி கம்பேரிசன் பண்ணி எப்படி தான் மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே எப்படி எடுக்கிறது, அது எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலாகவே இந்த கோர்ஸில் நான் இங்கே எக்ஸ்பிளைனும் பண்ணியிருப்பேன். இன்னும் அதிகமாக எல்லா விஷயத்தையுமே நான் இந்த கோர்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் இந்த கோர்ஸையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மீன்ஸ் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணணும்னு இருந்துச்சுன்னா. ட்ரேடர்ஸ், இந்த ஆஃபருமே நவராத்திரிக்கு நைன் டேஸ் மட்டும்தான் வேலிடாக இருக்கும். ஃபெஸ்டிவல் டைமில் உங்கள் நாலேஜை இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே லைஃப் டைம்க்கு உங்கள் போர்ட்ஃபோலியோ க்ரோ பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரேடர்ஸ், இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நெக்ஸ்ட் டைம் வேறு வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.